இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது அதுதான். பொருளாதாரத்திலே நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், கடன்கள் இல்லாதபடி நாம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் விடுதலையாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார நிர்வாகம் மிக அவசியமாய் இருக்கிறது. பாருங்க, ஒரு சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில ஒரு இஎம்ஐ முடிந்தவுடன் அடுத்த இஎம்ஐ போடுவோம். இதுதான் பாருங்க கடன் பிரச்சனைக்கு முதல் அடிப்படை காரணமே அதுதான். பொருளாதார நிர்வாகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், ஒரு சிறிய தொகையாவது நீங்கள் மாதம் சேமித்து வையுங்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் அநேக பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே வேதம் இதை குறித்து பேசியிருக்கிறது. ஆகவே வேதத்திலே இருந்து நடைமுறைக்குரிய போதனைகளை உங்களோடு நான் தொடர்ந்து பேச போகிறேன். Praise be to God. கடன் இல்லாமல் வாழ வேதம் சொல்லுகிற மகத்துவமான ஒரு சில ஆலோசனைகள் நாம் இன்றைக்கு தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். உங்களோடு முதல் பாகத்தில் பட்ஜெட்டிங் குறித்து பேசினேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கவில்லை என்று சொன்னால் அதை நீங்கள் பாருங்கள். இப்பொழுது அடுத்த பாகத்தை உங்களோடு நான் பேசுகிறேன். நாம் சுகமாய் வாழுவதை தேவன் விரும்புகிறார். சுகமாய் வாழக்கூடிய ஒரு வழிமுறை என்னவென்று சொன்னால் கடன் இல்லாமல் வாழ்வது. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சரியாய் பயன்படுத்த கர்த்தர் நமக்கு ஞானத்தையும் அவர் தருகிறார். நாம் சம்பாதிக்கிறோம், நீங்கள் ஓடுகிறீர்கள், உழைக்கிறீர்கள். ஆனால் அந்த பணத்தை நிர்வாகம் பண்ண முடியாதபடி, நிர்வாகம் பண்ண தெரியாதபடி நாம் சில நேரத்தில் செலவழித்து போடுகிறோம். வேதம் அதற்கு நமக்கு என்ன கூறுகிறது? ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷ நூல் 25வது அதிகாரத்தில், 5 தாளந்து ஒருவனுக்கும் 2 தாளந்தும் 1 தாளந்தை ஒருவனுக்கும் ஒரு எஜமான் கொடுத்து செல்லுகிறார். அதாவது ஒரு குறிப்பிட்ட பணத்தை மூவருக்கும் அவர் அவரவர்களுடைய பலனுக்கும் வேலைகளுக்கும் தகுந்தபடி கொடுத்து செல்லுகிறார். அந்த எஜமான் நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு திரும்பி வந்து அவர்களிடத்துல கணக்கு கேட்கிறார். Bible என்ன சொல்கிறது பாருங்க. 25வது அதிகாரம் மத்தேயு 19வது வசனம் இப்படியாக சொல்கிறது. வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். கணக்கு கேட்டான் என்று சொல்லுகிறது. ஆனால் இங்கிலீஷ் Bible ல பாருங்க, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லப்படுகிறது. என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இங்கிலீஷ் Bible ல நம்ம பார்க்குறோம், ஆங்கில வேதாகமத்தில் 19வது வசனத்தில், after long time their master returned from his trip and called them to give an account of how they had used his money. அந்த எஜமான் கேட்கிறார், எப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை எனக்கு கணக்கு கொடுங்கள் என்று சொல்லி எஜமான் கேட்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ண வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது.
இந்த இடத்துல அந்த எஜமான் அவர்களிடத்திலே அவர்களுக்கு கொடுத்த அந்த பணத்திற்கு அவர்கள் எப்படி அந்த பணத்தை நிர்வாகம் பண்ணினார்கள், எவை எவைகளிலே செலவு செய்தார்கள், எவை எவைகளிலே அவர்கள் சேமித்து வைத்தார்கள், எந்தெந்த காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், எப்படி அந்த பணத்தை நிர்வாகம் பண்ணினார்கள் என்கிறதான காரியங்களை அவர் கணக்கு கேட்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது அதுதான். பொருளாதாரத்திலே நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், கடன்கள் இல்லாதபடி நாம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் விடுதலையாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார நிர்வாகம் மிக அவசியமாய் இருக்கிறது. அநேக நேரங்களிலே கடன் பிரச்சனைக்காக நாம் ஜெபிப்போம், விண்ணப்பங்களை செலுத்துவோம், அதோடு விட்டுருவோம். ஆனால் Bible மிக தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் பொருளாதார நிர்வாகம் மிக மிக அவசியமாக இருக்கிறது. சாலமோன் ராஜா தேவனிடத்திலே அவர் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரே எனக்கு உம்முடைய ஞானத்தை தாரும். எதற்காக? நிர்வாகம் பண்ணுவதற்கு. அப்பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? நீ நிர்வகிப்பதற்கு ஞானத்தை கேட்டபடினால் நீ கேளாத எல்லாவற்றையும் ஐஸ்வர்யத்தையும் மேன்மையும் கனத்தையும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய ஜெபத்தில் தேவனிடத்தில், ஆண்டவரே நீர் எனக்கு மாதம் மாதம் கொடுக்கிற சம்பாத்தியம் அல்லது ஒவ்வொரு நாள் செய்கிற பிஸ்னஸ் வியாபாரம், அவைகளினுடைய பணம் வருவாய், அவைகளுடைய செலவுகள், இவைகளெல்லாம் ஞானத்தோடு நிர்வகிக்க ஆண்டவரே உம்முடைய பலனையும் ஞானத்தையும் தாரும் என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். வெறுமனே என் கடன் பிரச்சனையை மாற்றும் என்று ஜெபிக்காதீர்கள். வெறுமனே எனக்கு லாபத்தை தாரும் என்று ஜெபிக்காதீர்கள். வெறுமையாக எனக்கு பெருக்கத்தை தாரும் என்று ஜெபிக்காதீர்கள். தேவனிடத்துல பர்டிகுலராக கேளுங்க, Lord fill me with your wisdom. ஆண்டவரே உம்முடைய ஞானத்தினால் என்னை நீர் நிரப்பும். பொருளாதாரத்தை நிர்வகிக்க உம்முடைய ஞானம் வேண்டும். பணத்தை செலவு செய்வதற்கு உம்முடைய ஞானம் வேண்டும். பணத்தை சேமித்து வைப்பதற்கு எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் அப்படி கேளுங்கள். ஏனென்றால் அவர் நடைமுறைக்குரிய தேவன். வேதத்தில் இன்னுமாக பணத்தை சேமிப்பதை குறித்தும் சொல்லி இருக்கிறது. நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். பாருங்கள் எப்படி வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் அப்படின்னா என்ன? அவனுடைய தேவைகளுக்கு தேவையானவைகள் ஞானவானுடைய வீட்டிலே வாசஸ்தலத்தில் உண்டு. மூடன் என்ன செய்கிறான்? எல்லாவற்றையும் செலவழித்து போடுகிறான். பாருங்க, ஒரு சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில ஒரு இஎம்ஐ முடிந்தவுடன் அடுத்த இஎம்ஐ போடுவோம். இதுதான் பாருங்க கடன் பிரச்சனைக்கு முதல் அடிப்படை காரணமே அதுதான். ஒரு இஎம்ஐ நீங்கள் கட்டி முடித்த பிற்பாடு 3 மாதம் நீங்கள் இஎம்ஐ கட்டாமல் என்ஜாய் பண்ணி பாருங்க, உங்களுடைய லைஃப்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் இஎம்ஐக்கு மேலே இஎம்ஐ, அதற்கு மேலே அது அப்படி போவது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தடுக்கப்படும். நீங்கள் ஆசீர்வாதமாக செழிப்பாக இருப்பீங்க. இதற்கு தான் பாருங்க தேவன் நமக்கு இச்சை அடக்கத்தை கொடுக்கிறார். இச்சை அடக்கம் என்பது கர்த்தருடைய ஆவியின் கனிகளிலே ஒன்று.
சில நேரத்தில் அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். ஒரு செலவு முடிந்தவுடன் அடுத்த செலவு, ஒரு மாதம் கட்டுகிற தவணை முடிந்தவுடன் அடுத்த ஒரு தவணைக்கு நாம் உள்ளே போவது இல்லை. தேவனிடத்தில் ஞானத்தையும் பொறுமையும் இச்சையடக்கத்தையும் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார், உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஞானவானுடைய வீட்டில் எல்லாம் இருக்கிறதாம் தேவையானவைகள் எல்லாம், ஆனால் மூடன் எல்லாவற்றையும் செலவழித்து போடுகிறான். அப்ப என்ன, பொருளாதார நிர்வாகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், ஒரு சிறிய தொகையாவது நீங்கள் மாதம் சேமித்து வையுங்கள். ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுக்கு முடியாமல் இருக்கலாம், ஆனால் ஜெபியுங்கள், பட்ஜெட்டிங் பண்ணுங்க, தேவனிடத்துல கேளுங்க. அவருடைய ஆவியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆவி உங்களுக்குள்ளே வரும்பொழுது மிகவும் ஞானத்தோடும் உங்களை பலனோடும் புத்தியோடும் அறிவோடும் நடத்தும். நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 24வது வசனம் 25வது வசனம் பாருங்க. பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் நான்கு உண்டு. அதிலே ஒன்று அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சேர்த்து வைக்கிற எறும்பு. Bible என்ன சொல்லுகிறது? மழைக்காலம் வரும் பொழுது இந்த எறும்பு வெளியே போக முடியாது. ஆகவே எறும்பு என்ன செய்யுமாம்? கோடை காலத்திலேயே மழை காலத்திற்கு தேவையான ஆகாரங்களை சேர்த்து வைக்குமாம். அப்பொழுது சேமித்து வைப்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அது ஞானமுள்ள ஒரு காரியம் என்று சொல்லுகிறது. அநேக நேரங்களை நாம் கேட்டிருப்போம், ஆண்டவருடைய வருகை வந்தால் நீ சேமித்து வைத்ததெல்லாம் என்ன ஆவது என்று சொல்லி. இல்லை, இல்லை, இல்லை. இந்த பூமியில நீங்க வெற்றியா வாழணும்னு சொன்னா ஒரு சிறிய தொகையாவது மாதத்திலே நீங்கள் சேர்த்து வைக்க பழகுங்கள். இது நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவரை அறியாத அநேகர் இப்படிப்பட்ட ஞானத்திலே நடந்து செல்வ செழிப்பா இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நாம் கடன் பிரச்சனையிலிருந்து மாற ஜெப விண்ணப்பங்களை மாத்திரம் சொல்லிக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கடனோடு, அழுகையோடு, வறுமையிலே, பிரச்சனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த practical jesus போதனையை அநேகருக்கு கொடுக்கும்படி கர்த்தர் உள்ளத்தில் ஏவினார். நீங்கள் கடனிலிருந்து விடுபட்டு விடுதலையோடு வாழணும், மகிழ்ச்சியோடு வாழணும், அநேகருக்கு கொடுத்து வாழணும், அநேகரை வாழ வைத்து நீங்கள் வாழணும். அப்படின்னா என்ன? ஒரு ப்ராசஸ்க்குள்ள இறங்குங்க, ஒரு படிக்கட்டுல இறங்குங்க. இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு சிறிய முடிவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு வருடம், அடுத்த 2 வருடம், அடுத்த 3 வருடங்களே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். என்றைக்கும் நீங்கள் சடன் பிளஸ்ஸிங்கை எதிர்பார்த்து ஜெபிக்காதீங்க. God is a God of process. ஒவ்வொன்றிலும் அவர் படிக்கட்டுகளிலேயே உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு படிக்கட்டுகளாக உங்களை அழகாய் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, அவருடைய பாதையில நடக்க நமக்கு நீடிய பொறுமை என்ற ஒரு ஆவியின் கனி தேவைப்படுகிறது. நீடிய பொறுமையோடு இருக்கும் பொழுது படிக்கட்டுகளிலே ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும் சிறிய சிறிய காரியங்களை கீழ்ப்படிந்து முயற்சிகளை எடுத்து எல்லா விதத்திலும் தெய்வீக ஞானத்தோடும் தெய்வீக நடத்துதலோடும் நடக்கும் பொழுது நாம் கடன் இல்லாதபடி செழிப்போடு, உண்மையோடு, மேன்மையோடு, ஐஸ்வர்யத்தோடு நாம் வாழ முடியும். ஆமென். இன்னொரு வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்லுகிற நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் இப்படிதான் சொல்லுகிறது.
என்னவென்று சொன்னால், எறும்பினிடத்திலே போய் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகமாக இருக்கிறது. அது கோடை காலத்திலே எறும்பு தேவையானவைகளை சேர்த்து வைக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தர் நமக்கு வேதத்திலே நடைமுறை வாழ்க்கை குறித்து அதிகமாய் போதித்திருக்கிறார். நாம் எப்படி நடக்க வேண்டும், கடன் இல்லாதபடி எப்படி வாழ வேண்டும், அநேகரை எப்படி ஆசீர்வதித்து நாம் வாழ வேண்டும், எப்படி விடுதலையோடு நாம் வாழ வேண்டும், மகத்துவமான காரியங்களை தேவன் சொல்லி இருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்குள்ளே ஒரு சில முயற்சிகளை எடுக்கணும். என்னுடைய ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நான் பேசியிருப்பேன் என்னவென்று சொன்னால், கடன் இல்லாதபடி வாழுவதற்கு பட்ஜெட் மிக அவசியம். பட்ஜெட் போடுங்க. ஒரு மாதத்தினுடைய செலவுகளை ஆரம்பிக்கும் முன்பதாக அந்த முழு மாதத்தின் செலவுகளையும் நீங்கள் எழுதுங்கள். அதுதான் பட்ஜெட். ஒரு பக்கத்தில் உங்கள் சம்பளத்தை எழுதுங்க, அதான் பட்ஜெட். நீங்கள் முன்பதாக நான் பேசின எபிசோடில் நீங்கள் போய் பாருங்கள். இப்பொழுது சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், பொருளாதார நிர்வாகத்திற்காய் ஜெபியுங்கள். எப்படி பொருளாதாரத்தை நிர்வகிப்பது என்பதை குறித்து நீங்கள் தேவனிடத்திலே கேளுங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு சிறிய தொகையை சேமித்து வையுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுவதற்கு, எதிர்காலத்தின் தேவைகளுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் அநேக பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே வேதம் இதை குறித்து பேசியிருக்கிறது. ஆகவே வேதத்திலே இருந்து நடைமுறைக்குரிய போதனைகளை உங்களோடு நான் தொடர்ந்து பேச போகிறேன். நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கடன் பிரச்சனை யாராவது வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த 2 வீடியோக்களையும் அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். தொடர்ந்து நான் உங்களோடு பேசுவேன். கர்த்தர் உங்களை செல்வ செழிப்பாய் மாற்றுவார், அநேகருக்கு கொடுக்கும்படி மாற்றுவார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகருக்கு நீ கடன் கொடுப்பாய் என்ற வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில தேவன் நிறைவேற்றுவார். ஆமென். God bless you. God bless you. இன்னொரு எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.